வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்களோட பேர்?
பேர் எலிசபெத்.
சரி, இன்றைக்கி உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட?
அறுபத்தொம்போதாவது.
அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள். சரி, இந்த அறுபத்தொம்பதாவது பிறந்த நாளுக்கு உங்களை சந்தோஷப்படுத்த சொல்லி உங்களுக்காக யாரோ கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்க. யாராக இருக்கலாம்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
பேர பிள்ளைகளாக இருக்கும்.
பேர பிள்ளைகளாக இருக்கும். அவங்களோட பேர் அங்கே இருக்காங்க?
லண்டனில் இருக்கிறாங்க. Angel, Govindan, Livinson, Rebecca, இந்த நாலு பேர்.
Angel, okay, Rebecca,
நாலு அவங்க எல்லாருமா சேர்ந்து போட்டிருப்பாங்க. அவங்களோட அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மா.
எல்லாருமா சேர்ந்து போட்டிருப்பாங்க. எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு அஞ்சு பேர் இருக்கணும்.
அஞ்சு பேர் இருக்காங்க. ஓ,
ஒரு ஆள் இங்கே இருக்கும், நாலு பேரும் லண்டனில் தான்.
நாலு பேரும் லண்டனில் தான் இருக்காங்க. ஒருவேளை மற்றவங்களில் யாரும் அனுப்பியிருக்கலாம். ஆனால் நீங்கள் சொன்ன பேரில் வேற இல்லையே. வேறு யாரும் அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்? ஒருவேளை பிள்ளைகள்ட்டேருந்தும் வந்திருக்கலாம்.
மகள் மகள் இருக்கிறா, ஜெய ஜெயவாதனி லண்டன்லாம் இருக்கிறாங்க.
மகள் இருக்காங்க. அவங்களோட பேர்? அவங்க அங்கே இருக்காங்க, லண்டனில் தான் இருக்காங்க. சரி, வேறு வேறு யாராக இருக்கலாம்?
வேறு கண்ணன் என் கடைசி மகன் இருக்கிறார்.
கடைசி மகன் இருக்கார். ஓகே, ஒருவேளை இங்கேருந்து உங்களோட சொந்தக்காரங்களையும் யாரும் அனுப்பியிருக்கலாம்.
அவர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இன்னும் இஞ்சி ஒரு தடவை அனுப்ப சான்ஸ் இல்லை.
அனுப்ப சான்ஸ் இல்லை. ஒருவேளை வெளிநாட்டிலேருந்து தான் வந்திருக்கு. சரி, பிள்ளைகளை தவிர்த்து ரிலேட்டிவ்ல யாராவது அனுப்பியிருந்தாங்களா?
இருந்தால் அக்கா அனுப்பியிருப்பான்.
அக்கா அனுப்பியிருப்பாங்க. அவங்களோட பேர்?
சிசிலியா
சுசிலியா. ஓகே, வேறு யாராவது இருக்காங்களா?
இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
நிறைய பேர்
செய்யக்கூடியாக்கள் என் பிள்ளைகள் அக்கா.
அக்கா. ஓகே, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக cake அனுப்பியிருக்காங்க.
Thank you ஐயா.
ஓகே, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் நிறைய நிறைய பரிசுகள் அனுப்பியிருக்காங்க. ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். சரியா? சரி, உங்களுக்காக Furitbasket அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது உங்களுக்காக கிஃப்ட். இப்போ நீங்கள் சொன்ன பேருக்குலேருந்து வந்திருந்தால் யாராக இருக்கலாம்? பெரும்பாலும் யார் அனுப்பியிருப்பாங்க? லாஸ்ட் கிஃப்டில் யாருன்னு சொல்லி இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் யார் எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் சொன்ன சொன்ன பேருக்குலேருந்து தான் வந்திருக்குண்டா யாராக இருக்கு?
மகன் குடும்பம், ஆண்டனிதாசன் குடும்பம், அவங்க தான் பிள்ளைகள், பேர பிள்ளைன்ற பேர் சொன்னேன்.
ம், ஓகே, அவங்களா இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க.
அவங்களா இருக்கலாம் இருக்கலாம்.
எதனால் அவங்களா இருக்கலாம்?
மற்றவங்க எல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க, ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே
நம்முடைய மேலதிகமாக இது மேலதிகம்ன்ட்டு நான் யோசிக்கிறேன்.
ஓகே, அவங்களா இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? சரி, உங்களுக்காக Protein Basket அனுப்பியிருக்காங்க. நல்லா குடிச்சு தென்பா இருக்க சொல்லி அனுப்பியிருக்காங்க. சரியா? அது மட்டும் இல்லை, உங்களோட பர்த்டேக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்கலாம்?
உடுப்பு தான்
உடுப்பு வந்திருக்கலாம். என்ன உடுப்பு வந்திருக்கு?
தெரியல, சாரியாக இருக்கு.
சாரியாக இருக்கலாம். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் என்ன வந்திருக்குன்னு சொல்லி.
என்ன வந்திருக்கு?
கவுன் வந்துருக்கு.
கவுன் வந்திருக்கு. சரி, உங்களுக்காக cake, fruit basket, protein basket, அதோட கவுன் வந்திருக்கு. ஓகே, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. இதில் யாருன்னு சொல்லியும் இருக்குது. சரியா? பார்த்துருமா? சரி, உங்களுக்காக வந்த வாழ்த்து மடல்.
வாழ்த்து மடல்.
ஓகே, அதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஜீசஸ், நான் சொன்ன ஆக்கள் தான்.
ஓகே, யார் யார் அனுப்பியிருக்காங்க?
இதுதான் நான் சொன்ன ஏஞ்சல்.
ஏஞ்சல்.
ம் இதை அவங்களோட ஃபேமிலி ஃபுல்லாக.
ஓகே, உங்களுக்காக யாரெல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். Happy Birthday அப்பம்மான்னு சொல்லி உங்களுக்காக cake, protein basket, fruit basket, அதோட கவுன், ஃபோட்டோ ஃப்ரேம்னு சொல்லி இவ்வளோ அனுப்பியிருக்காங்க. உங்களோட பேரப்பிள்ளைகள் ஏஞ்சல், ரொபின்சன், லிவின்சன், ரெபேக்கா, தொஜின்னு சொல்லி இவ்வளோ பேரும் சேர்ந்து தான் உங்களோட பர்த்டேக்கு அனுப்பியிருக்காங்க. ஓகே, இந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
உங்களுக்கா என்னை நினைச்சு கண்பா இவ்வளோ காரியங்களையும் செய்து அனுப்பியிருக்கிறாங்க. ஆண்டவர் தாமே இவர்களையும் இவருடைய வாழ்க்கைகள், இவருடைய பாதுகாப்புகள், இவருடைய மேன்மைகள், இவருடைய வாழ்க்கைகள், எல்லாரும் இளம் பிள்ளைகளாக இருக்க இவருடைய வாழ்க்கைகள் எல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி நான் கொண்டாடுறேன். அவர்களுக்காக அவர்களை நான் இயேசு நாமத்தினால நான் ஆசீர்வதிக்கிறேன்.
சரி, உங்களோட பேரப்பிள்ளைகள் சார்பாகவும் Vavuniya Surprise Gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமென்.
Okay, welcome.
Thank you. வானத்தையும் பூமியையும் படைத்து அண்ட சராசரங்களையும் ஆளுகை செய்கிற சர்வ வல்லமையுடைய கர்த்தாவே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, உம்முடைய சமூகத்தில் வந்து இந்த நாளை உம்முடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுத்து நான் மன்றாடி ஜெபிக்கிறேன் அப்பா. அறுபத்தெட்டு வருஷங்களும் கண்ணையுமே காப்பது போல காத்து ஆண்டவர் அறுபத்தொன்பதாவது வருஷத்தை நீர் காண செய்த தயவுகளுக்கா உங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நிமிஷமும் நீர் உம்முடைய பொற்கரத்துக்குள்ளா என்னை மூடி மறைத்து ஆண்டவரே உம்முடைய சகல ஆசீர்வாதங்களினாலும் ஆசீர்வதித்து ஆண்டவரே என் பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து என் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாய் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே இந்த நிறைவின் ஆண்டை நீர் காண செய்த தயவுக்காய் உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, என்னை குறித்து ஆண்டவரே தங்களுடைய சிந்தனையிலே காணப்பட்ட காரியங்களை ஆண்டவரே கிரிகையிலே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் சுவாமி. ஏஞ்சலை ஆண்டவரே, ரொபின்சனை, லிவின்சனை, ரெபேக்காவை ஆண்டவரே, துச்சியை உம்முடைய கல்வார இரத்தத்தின் பாதுகாப்புக்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் என் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருடைய ஆண்டவரே போக்கில வரத்தில் எல்லாம் கர்த்தர் கூட இருப்பீராக. கையிட்டு சேர தொழில்களை எல்லாம் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இவருடைய வாழ்நாட்களை ஆண்டவரே வாழ்க்கைகளை நீர் ஆசீர்வதிப்பீராகப்பா. தாய் தகப்பனை நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் எனக்கு தந்த மூத்த மகனுக்காய் மருமகளுக்காய் உங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அடியோனுக்கு கொடுத்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அந்த தேசத்தில் கடந்து சென்றாலும் ஆண்டவரே தன்னுடைய ஆண்டவரே தாயை மாமியை ஆண்டவரே மறக்காதபடிக்கு ஆண்டவரே இந்த குடும்ப குடும்பத்தினர் எனக்கு செய்து வருகிற சகல உபகாரங்களுக்காகவும் என் தகப்பனே இந்த புதிய ஆண்டில் உங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. கடந்த கிழமை முழுவதிலும் பலவீனப்பட்டு போயிருந்தேன் ஆண்டவரே. இந்த நாளில் நீர் என்னை பலப்படுத்தி ஆண்டவரே இந்த இடத்துல நீர் நிறுத்தி இருக்கிற தயவுக்காய் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஏசையா ஆண்டவரே உம்முடைய கண்கள் என் மீது நோக்கமாயிருக்கிறதப்பா. என் கால்கள் சறுக்காதபடிக்கு நீர் காத்து வழிநடத்தி வந்திருக்கிறீர் ஆண்டவரே. கழுகுக்கு ஒத்த ஆண்டவரே சமனான வயது திரும்ப வால வயசு போல் ஆகிறதுன்ற உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே ஆண்டவரே வயதில் அறுபத்தொன்பது வயசானாலும் ஆண்டவரே கர்த்தாவே ஆண்டவரே அது இளமையின் தோற்றமாய் நீர் காண பண்ணி ஆண்டவரே இதுவரையும் நீர் என்னை வழிநடத்தி வந்த எல்லா தயவுகளுக்குமாய் நன்றி செலுத்துகிறேன். என் பிள்ளைகள் எல்லாரையும் உடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். என் பேர பிள்ளைகள் எல்லாம் உடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். மருமக்களை எல்லாம் உடைய பரிசுத்த இரத்த பாதுகாப்புக்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. என் பிள்ளைகள் மருமக்கள் பேர பிள்ளைகள் எல்லாம் மீண்டுமாய் உம்முடைய இரத்தத்தின் பாதுகாப்புக்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொருவரோடும் என் ஆண்டுடைய பாதுகாப்பு கூட இருக்கட்டும். என் ஆண்டுடைய வழிநடத்தல் கூட இருக்கட்டும். என் ஆண்டுடைய ஆசீர்வாதங்கள் கூட இருக்கட்டும். என் ஆண்டுடைய சுகம் பலன் ஆரோக்கியம் கூட இருக்கட்டும் அப்பா. இயேசுவே கர்த்தாவே படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. கல்வியிலே முதன்மையாய் மேன்மையாய் காணத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்ததான மேன்மையான அந்த வாழ்வுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒன்றுக்கும் குறைவில்லாதபடி கர்த்தர் நீர் எல்லாரையும் நீர் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. எல்லாரையும் மீண்டுமாய் உம்முடைய பொற்கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுத்து வல்லமை உள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபம் பண்ணிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.